Hello everyone, welcome Level 2 Clover. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஸோ இதை நம்ம வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மொபைல் மூலமாகவும் அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வழிமுறைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எப்போ இருந்து வந்து இந்த ரொக்க பணம் வந்து கொடுப்பாங்க, ஸோ ஆன்லைன் மூலமாக கொடுப்பாங்களா இல்லது கையில் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழகத்தில் வருட வருடம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருஷத்துக்கான பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும் ஏழை எளிய மக்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் பொங்கல் பரிசு வந்து அறிவிச்சிருக்காங்க தமிழகத்தில். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு இதையெல்லாம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பெல்லாம் கொடுப்பாங்க. பட் இந்த வருஷம் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த 3 பொருட்கள் மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் ஸோ அனைத்து அதாவது குடும்ப அட்டைதாரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இன்றிலிருந்து 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த 3 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பரிசு தொகுப்பு, அதாவது இந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ரொக்க பணம் பார்த்தீங்க அப்படின்னா கையில் தான் கொடுக்கப்படும், ஆன்லைன் மூலமாக வந்து கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 14ஆம் தேதி வந்து விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் ரொக்க பணம் வாங்காத இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 14ஆம் தேதி ஒரு சிறப்பு நாளாக வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. சர்க்கரை அட்டை, அதாவது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொருள் இல்லா அட்டை, அதாவது பண்டகம் இல்லா அட்டை, NPHH NC அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகை குடும்ப அட்டைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரிவோர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா NPHH S அப்படின்னு சொல்லியிருக்கும் அந்த வகை கார்டு, அதாவது சுகர் கார்டு அவங்களுக்கு வந்து கிடைக்காது. NPHH அப்படின்னு இருக்கும், அவங்களுக்கு வந்து கிடைக்கும். NPHHலேயே அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அட்டை அப்படின்னு இருக்குது, அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கு உண்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதே மாதிரி எப்போ டோக்கன் கொடுக்க போகிறாங்க, எப்போ பரிசு தொகை கொடுக்க போகிறாங்க, இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு இதெல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது, நமக்கு வந்து இந்த 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது. அதே மாதிரி மொபைல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வகையிலையும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது நமக்கு வந்து அந்த 1000 ரூபாய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி நாளையிலிருந்து வந்து இது எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ மொபைல் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட வழிமுறைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ரியல் டைமாக. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க. ஸோ ப்ரௌசர் வந்ததும் கூகுளில் TNPDS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் லிங்காக வரும். இதோட அஃபீஷியல் லிங்க்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ அதை கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட்டில் தான் செக் பண்ண போகிறோம். பொது விநியோக திட்டம் வெப்சைட்டில் தான் செக் பண்ண போகிறோம். பயனாளர் நுழைவு அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்மார்ட் கார்டு, அதாவது ration card டுக்கு வந்து நான் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்டர் பண்ணிட்டு கீழேயே வந்து கேப்சா குறியீடு, அதாவது ஒரு 6 டிஜிட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிட்டு மேலே இருக்கிறத பார்த்து அப்படியே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்துருங்க. நான் இப்போ என் மொபைல் நம்பர் கேப்சா அந்த குறியீடு இது எல்லாமே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நான் இதை எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை இங்கே என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஓகே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ என்டர் பண்ணிட்டு இப்போ பதிவு செய் அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் இருக்கும், விவரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் குடும்ப அட்டை எண், மின்னணு கார்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஆப்ஷனாக இருக்குது, உரிமை வழங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் மண்ணெண்ணெய், பாம் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உரிமை வழங்கல் பாக்கெட்டு அந்த நிலவரம் இருக்கும், வாங்கிய அளவு இருக்கும், மீதமுள்ள அளவு இது எல்லாமே இருக்கும். நீங்கள் வாங்கியிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு உண்டான அளவு எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலேருந்து, அதாவது 8ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா இலவச வேஷ்டி மற்றும் சேலைகள் அப்படின்னு இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு, மேலே இலவச வேஷ்டி சேலைகள் அப்படின்னா ரெண்டுன்னு இருக்குது, உரிமை வழங்கல். அது போக பார்த்தீங்க அப்படின்னா pongal parisu தொகுப்பு 1000 ரூபாய் அப்படின்னு இருக்குது. நான் அதை உங்களுக்கு சாம்பிள் டெமோ காட்டுறேன். ஆனால் இது வந்து கண்டிப்பாக நாளையிலிருந்து, அதாவது 8ஆம் தேதியிலிருந்து ஒர்க் ஆகும். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கங்க. மொபைல் மூலமாக செக் பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதியிலிருந்து ஒர்க் ஆகும். ஸோ நம்ம 7ஆம் தேதி வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக 8ஆம் தேதியிலிருந்து ஒர்க் ஆகும். நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ இது வந்து அஃபீஷியல் வெப்சைட்டு. நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் செக் பண்ண முடியும். ஸோ உரிமை வழங்கலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த pongal parisu 1000 ரூபாய் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இதில் கொடுத்துட்டு அவங்க இல்லை அப்படின்னாங்கன்னா நீங்கள் இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் கேட்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இலவச வேஷ்டி அல்லது சேலைகள் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நாளையிலிருந்து தான் உங்களுக்கு ஷோ ஆகும். நாளைக்கு தான் அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நான் அதை உங்களுக்கு ஒரு டெமோவாக காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உரிமை வழங்கல். இதில் பார்த்தீங்கன்னா இலவச வேஷ்டி அல்லது சேலை 2 இருக்கும். ஓகேங்களா? மீதமுள்ள அளவு, அதாவது வாங்காமல் இருந்தாங்கன்னா 2 இருக்கும், வாங்கிட்டீங்க அப்படின்னா 0ன்னு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன்னா pongal parisu தொகுப்பு அப்படின்னு இருக்கும். pongal parisu தொகுப்பு 1000 ரூபாய்ன்னு இங்கே அப்படியே மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ மீதமுள்ள அளவு, அதாவது வாங்கலை என்ன அப்படின்னா 1000 ரூபாய்ன்னு இருக்கும். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இங்கே 0ன்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆன்லைன் மூலமாக, அதாவது ஏதாவது நீங்கள் லேப்டாப் அல்லது வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி தான் பார்க்க முடியும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் மூலமாக ஈஸியாக ஒரு 2 மினிட்ஸில் செக் பண்ணுறது அது எப்படி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோரில் TNEPDS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ TNEPDS அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ ஒரு அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கே ஓப்பன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஓப்பன் கொடுத்துருங்க. ஸோ ஓப்பன் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும், பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கைபேசி எண், நம்ம அதை ஆல்ரெடி நம்ம வெப்சைட்டில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான், பட் இது ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களோட கைபேசி எண் நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கீழே கேப்சா குறியீடு இருக்கும். அந்த கேப்சா குறியீடு 6 நம்பரையும் வந்து இங்கே என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்துருங்க. பதிவு செய்யு கொடுத்துமே உங்களோட மொபைல் நம்பரை இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நான் இப்போது என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு OTP receive ஆகிருக்கும். TNEPDS அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலுக்கு OTP receive ஆகிருக்கும். இந்த 7 டிஜிட் OTPயை நீங்கள் இங்கே மறுபடியும் கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு இருக்கும். அதில் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும். வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேர் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்லாம் வரும். ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்தல், புகார் பதிவு, பரிவர்த்தனை, உரிமம், எண் விவரம், கடை வேலை நேரங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 4வது ஆப்ஷனாக இருக்குது உரிமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உரிமம் அப்படின்னு சொல்லிட்டு செறிவூட்டப்பட்ட அரிசி, மண்ணெண்ணெய், பாமாயில், NPHH அரிசி, அது போக அரிசி, சர்க்கரை, இந்த மாதிரி துவரம்பருப்பு, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன ஆட் பண்ணுவாங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னதை இலவச வேஷ்டி அல்லது சேலைகள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா pongal parisu தொகுப்பு 1000 ரூபாய் அப்படின்னு உரிமை அளவு, மீதமுள்ள அளவு 1000 ரூபாய், மீதமுள்ள அளவு 1000 ரூபாய் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா 0ன்னு வந்துடும். இது எல்லாமே ஜனவரி மாதத்துக்கு உண்டான உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா மீதமுள்ள அளவில் 0 வந்துடும். சரிங்களா? ஸோ நீங்கள் நார்மலாக பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் இதை வந்து செக் பண்ணிங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். 2 வழிமுறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து இந்த வருஷம் 2024 pongal parisu தொகுப்பு கிடைக்குமா கிடைக்காதா, அதே மாதிரி எப்படியெல்லாம் செக் பண்ணுறது, நம்மளுக்கு 1000 ரூபா வந்து கொடுக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.